Audio Jungle.
நண்பர்கள் அனைவருக்கும் K V K three astrologerஇன் காலை வணக்கம். இப்போ India versus Afghanistan match, first match T twenty முடிஞ்சிச்சு. அது நான் சொன்ன ரிசல்ட் வந்துருந்துச்சு. யார் வின் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன், இந்தியா வின் பண்ணிருச்சு. அதில் ஒரே ஒரு சின்ன மாற்றம் என்ன அப்படின்னாக்கா, ரோஹித் சர்மா நல்லா விளாடுவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன் சொல்லியிருந்தேன். அவர் சிறப்பாக விளாடலை, பாயிண்ட்டும் பெருசாக இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி நான் சொன்ன பிளேயர்ஸ் எல்லாருமே நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் வந்து லைனப்பில் யார் யார் வருவாங்க அப்படிங்கிறது தெரில. நம்ம நெட்டில் போய் தான் பார்க்குறோம். ஒவ்வொரு இதாக பார்த்து போட வேண்டியதாக இருக்குது, பதிவு பண்ண வேண்டியதாக இருக்குது, பிளேயர்ஸ் நேம் எடுக்கிறது. இப்போ செகண்ட் மேட்ச்சு அப்படி வராது. ஏன்னா ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சிடும் ஃபஸ்ட்டு இதில் யார் யார் விளாண்டாங்களோ அதில் பெருசாக சேஞ்சஸ் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தெரி தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு மேட்ச்சில் வந்து விராட் கோலி இல்லை, செகண்ட் மேட்ச்சில் வர்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ அன்றைக்கி நட்சத்திரம் என்னென்னு பார்த்தோம்னா, நேற்று வீடியோ பதிவு பண்ணி போட்டேன். அதாவது India versus Afghanistan second match T டுவெண்ட்டின்னு சொல்லி பதிவு பண்ணி வீடியோ பதிவு பண்ணி போட்டுட்டேன். அது ஒரு அறநூறு எழுநூறு பேர் பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு தகவல் சொல்கிறேன், நேற்று போட்ட வீடியோ நீங்கள் எடுத்துக்கிற வேணாம். ஏன்னா அது கொஞ்சம் சின்ன தவறாயிருச்சு. ஏன்னா தேதியை மாற்றி சொல்லிட்டேன், ரிசல்ட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் கணிச்சு பார்க்கும்போது அதுக்கு இதுக்கும் இப்போ இன்ன இப்போ போட வீடியோவுக்கும் அதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. பிளேயர்ஸ் எல்லாம் ஒன்றா தான் வரும். நட்சத்திரம் மாற்றி சொல்லிட்டேன், டேட்டு மாற்றி சொல்லிட்டேன். அப்படிங்கிறதுனால அந்த வீடியோ நீங்கள் மைண்டில் வச்சுக்கிற வேணாம். இப்போ போடுற இந்த இப்போ பதிவு பண்ணுற அந்த வீடியோ ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இப்போ அன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னா, பதினாலாம் தேதி இரவு ஏழு மணிக்கு இந்தோரில் மத்திய பிரதேசத்தில் நடக்கக்கூடிய நடக்குது இந்தியாவில். இப்போ அதில் சந்திரன் வந்து சதய நட்சத்திரத்தில் நிற்கிறார். இப்போ கும்பத்தில் சந்திரனும் நட்சத்திர அதிபதி ராகு வந்து மீனத்திலே நிற்கிறார். இன்றைக்கி எப்படி இருக்கும் மேட்ச் அப்படின்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆர் சர்மா கேப்டனாகவும் அவருடைய தலைமையில் எஸ் கில், ஒய் ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் தெரியல கன்ஃபார்மாக. V Kohli, S Dube, S J Sharma, R Singh, A Patel, W Sundar, R Bishnoi, A Singh, M Kumar இவங்கெல்லாம் இந்தியா டீமில் செகண்டு டி டுவெண்ட்டியில் விளாட்றாங்க. அடுத்து தே தேர்டு டி டுவெண்ட்டியில் என்ன எதுவும் சேஞ்சஸ் வருமா என்னங்கிற பார்ப்போம். ஆப்கானிஸ்தான் பொறுத்த வரைக்கும் I Zadran அவருடைய தலைமையில் R Gurbaz, A Omarzai, R Shah, M Nabi, N Zadran, K Janat, G Naib, F Farooqi, N Ul Haq, M Ur Rahman இவங்கெல்லாம் விளாட்றாங்க. இப்போ நேற்று போட்ட வீடியோவில், அதாவது இதே வீடியோ நேற்று பதிவு பண்ணியிருந்தேன். அந்த பதிவு பண்ண வீடியோவில் ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் கமெண்டில் போட்டிருந்தார், நீங்கள் தேதியை மாற்றி சொல்கிறீங்க அப்படின்னு. அந்த மாதிரி எல்லா பேருமே வீடியோ வந்து கவனம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சில தவறுகள் இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் போடலாம், இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது அது அது தவறு கிடையாது. ராங் கமெண்ட்டு போட வேணாம். இப்போ அவர் சொன்னதுக்கான வீடியோ அழிச்சிட்டேன், அது தப்பு தான். அது அந்த வீடியோ பதிவு பண்ணது தப்பு தான். ஏன்னா பிளேயர்ஸு ஒரே மாதிரி வந்துருச்சு, பரவாயில்ல. இப்போ அடுத்த இந்த நட்சத்திரமாக இருந்தாலும் ஒரே பவர் தான், ஒன்றும் அதனால் பாதிப்பு இல்லை. இருந்தாலும் ஒருவேளை வேறு நட்சத்திரமாக இருந்து நான் அன்னைக்கு வீடியோ பதிவு பண்ணதுக்கும் மொத்தமாக தப்பாக இருந்துச்சுனாக்கா அது டோட்டலி ஃபெயிலியராக தான் ஆகிருக்கும். அதிலேருந்து அவர் வந்து காப்பாற்றிட்டார். அவருக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அன்றைக்கி வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா ஆர் சர்மா அவருக்கு நல்லா இருக்குது, சிறப்பாக விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ் கில், ஒய் ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேரில் ஒய் ஜெய்ஸ்வால் வந்தால் எடுத்துக்கலாம். ஏன்னா ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கா, யார் வருவான்னு தெரில. ஒய் ஜெய்ஸ்வால் எடுத்துக்கலாம். S Dube, J Sharma, R Singh, W Sundar, R Bishnoi, M Kumar இவங்களை எடுத்துக்கலாம். வி கோலியை பொறுத்த வரைக்கும், அதாவது விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் ஆப்கானிஸ்தான் வெர்சஸ் இந்தியா மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு டி டுவெண்ட்டிலுமே அவர் சிறப்பாக விளையாடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டியில் வரலை, இந்த மேட்ச்லேயும் ஒரு சிறப்பு இல்லை. அடுத்து விளையாடக்கூடிய மேட்ச்சில் எப்படிங்கிற பார்ப்போம். ஆனால் சிறப்பு இல்லைங்கிற மாதிரி தான் இருக்குது, என்னென்னு பார்ப்போம். ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் R Gurbaz, I Zadran, A Omarzai, K Janat, N Ul Haq, M Ur Rahman இவங்கெல்லாம் பதினாலு பேர் சொல்லியிருக்கேன். இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆப்கானிஸ்தான் ஃபீல்டிங் பண்ணால் பதினாலு பேர் சொல்லியிருக்கேன். இந்த பதினாலு பேரில் இருந்து நீங்கள் ஒரு எப்படியும் பத்து பேர் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் வந்துடுவாங்க. இதில் கேப்டன் விசி யாரை போடலாம் அப்படின்னா, இப்போ இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் இந்தியா டீம்லேயே போட்டுக்கிறங்க கேப்டன் விசி. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஆப்கானிஸ்தான்லேயே போட்டுக்கிறங்க கேப்டன் விசி. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் வின் பண்ணிடும். இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் இந்தியா வின் பண்ணிடும். ஆப்கானிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஆப்கானிஸ்தான் வின் பண்ணிடும். இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் கேப்டன் விசியாக போடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் எஸ் துபேவும் ஆர் பிஸ்னாய் இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா சிறப்பாக இருக்குது. ஒரு கணிப்பு தான், ஜோதிட கணிப்பு தான். இதில் ஏதாவது மிஸ் ஆகலாம். ஒரு இதுக்கு தானே சொல்ல, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே நாங்கள் போட்டோம் வரலன்னு சொல்லாமல் நீங்களும் கொஞ்சம் கெஸ் பண்ணி பாருங்கள். இவங்க ரெண்டு பேருக்கு நல்லா இருக்குது இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால். இப்போ ஆப்கானிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி இந்தியா ஃபீல்டிங் பண்ண யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா ஆர் குர்பாஸ் அவர் எடுத்துக்கலாம், ஐ ஜத்ரான் எடுத்துக்கலாம், ஏ ஓமர்சை எடுத்துக்கலாம், ஆர் ஷா வர்றாரு. அதில் ஆப்கானிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஆர் ஷா வந்து எடுத்துக்கலாம். அவர் வந்து பவுலிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பவுலிங் பண்ணால் ஒரு விக்கெட் எடுப்பார், விக்கெட் ப்ளஸ் ரன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
M Nabi, K Janat, N Ul Haq, M Ur Rahman இவர் எடுத்துக்கலாம். இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் ஆர் சர்மா, அவர் ஓரளவுக்கு ஸ்கோர் வரும், ஃபிஃப்டி ப்ளஸ் எடுப்பார். எப்படி இருந்தாலும் பேட்டிங் பண்ணாலும் ஃபீல்டிங் பண்ணாலும் இந்தியா அவர் ஓரளவுக்கு எடுப்பார். Y Jaiswal, S Dube, J Sharma, R Singh, அப்புறம் எம் குமார். இந்தியாவில் வந்து பிளேயர்ஸ் கம்மியாகிடுது, ஆப்கானிஸ்தானில் கூட வருது. இப்போ ஆப்கானிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் யார் யார் கேப்டன்சியாக போ போடலாம் அப்படின்னா கே ஜனட், ஆல்ரவுண்டரில் கே ஜனட்டும், பவுலரில் என் உல்ஹாக், அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா இருக்குது. ஆர் குர்பாஸ் அவருக்கும் நல்லா இருக்குது. இவங்க மூணு பேரில் நீங்கள் கேப்டன்சி போட்டுக்கலாம். ஆப்கானிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிறங்க. இப்போ கேப்டன்சி பேரே சொல்லியாச்சு. இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லாயிருக்கும், ஆப்கானிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லாயிருக்கும், எந்தெந்த பிளேயர்ஸ்க்கு நல்லாயிருக்குன்னு சொல்லியாச்சு. கேப்டன்சி பேரோட சொல்லியிருக்கேன், அது எப்படி வருதுன்னு பார்ப்போம். டெலிகிராம் லிங்கு இந்த டெஸ்கிரி டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கிறங்க. ஜாயின் ஆகலை வரல வரலைன்னு நிறையா பேர் மெசேஜ் அனுப்புறீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி, பிஸியாக இருந்தாலும் இருக்கும், வெயிட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிறங்க. அதில் வந்து வழக்கம் போல் அஞ்சு மேட்ச் ஆறு மேட்ச் கூட ஃப்ரீயாக ஒரு மேட்ச்சு ரிசல்ட் கொடுத்துருவேன். அது பிபிஎல் மேட்ச் கொடுத்துக்கிட்டீங்க. இப்போ South Africa T twenty match போய்கிட்டு இருக்குது நைட்டு ஒம்பது மணிக்கு, அதுவும் ரிசல்ட் சொல்லிக்கிட்டீங்க. ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து மலையாளம் நின்றுச்சு, செகண்ட் மேட்ச்சு கரெக்டாக வந்துருச்சு. தேர்டு மேட்ச்சு கொஞ்சம் க்ளோஸாக போய் சொன்ன ரிசல்ட் வரல. அப்படி தான் பத்து மேட்ச்சுக்கு ஒரு ரெண்டு மேட்ச் அடியாக தெரிஞ்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா விளாட்றாங்க ஆறு டீம் போல், அந்த ஆறு டீம் அட்டன் பண்ணாதான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். அது வரைக்கும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா லைனப்பில் யார் வருவா என்னங்கிறது தெரியாது. இதுனா ஓரளவுக்கு ப்ளே பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் யார் யாருங்கிற ஓரளவுக்கு கணிச்சிடலாம். அதுக்கடுத்து வரக்கூடிய மேட்சஸ் என்னங்கிற பார்ப்போம். அடுத்து India versus Afghanistan match third T twenty கொஞ்சம் கவனமாகவே பதிவு பண்ணுறேன், அந்த மிஸ்டேக் வராத அளவுக்கு பார்த்துக்கிறேன். இது வரைக்கும் வரல, லாஸ்ட் டைம் இப்போ வந்திருக்கு. ஒர்க் லோடு அதிகமானதுனால நிறைய ஜாதகம் அதுன்னு பார்த்து நம்ம இந்த பிபிஎல் சொல்கிறோம், சவுத் ஆப்பிரிக்கா மற்ற டீம் எல்லாம் சொல்கிறதுனால கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் சிதறல் வருது. அது இனிமேல் வராத அளவுக்கு பார்த்துக்கிறேன். அடுத்த மேட்ச் வீடியோவில் சந்திப்போம். Thank you.